உண்மையாக கடினமான பக்தியை ஈஸியாக பண்ணுறோம். ஈஸியான கருணையை பண்ணவே வரமாட்டேங்குது யாருக்குமே.
கோயில போய் சுத்தம் பண்றாங்க. ம்.
நினச்சி பாரு.
கோயில்ல கஷ்டமான போய் வேலை செய்யறாங்க. நிறைய விஷயம்.
உழவார பணின்னு எப்படி செய்கிறோம்? ஐயோ உண்மைதான்ப்பா.
ம்.
அட கடவுளே.
அந்த எஃபர்ட் நம்ம பிற உயிர்கள் மேல காட்டினாலே போதும்.
ஆமாம் மக்களே, யோசனை பண்ணி பாருங்க. கடுமையான பூஜையெல்லாம் செய்கிறோங்கிறோம்.
ம்.
கடுமையாக ஆடு 100 ஆடு வெட்டுறோம், அது விருந்து போடுறோம். அட கடவுளே கடவுளே, ஈஸியாக ஒரு உயிர் மேலே கருணை வர மாட்டேங்குது.
ஆமா. ம்.
ஐயோன்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாய் பூனைக்கு ஒரு பால் ஊற்றி ஒரு அன்பாக இப்படி தடவி கொடுக்க மாட்டேங்கிறோம்.
ம். அதான் அன்னைக்கு சிவனடியார் ஒருத்தர் ஜிம்ல, அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து சாப்பிட மாட்டாராமா, ஆனா வெட்டுவாராமா, பூசாரியாமா.
ஆ ஆ ஆடு நீ விவரமாக சொல்லு.
கோழி 5 கோழி.
அதாவது
அதாவது ஜிம்ல ஒருத்தர் சிவனடியார் வராரு. முதல் நாள் பார்த்தேன் நானு. இந்த மாதிரி வந்துட்டு பரவாயில்ல சிவனடியார் இருக்காங்க, சைவமா இருப்பாங்க நான் நினைச்சேன். அப்புறம் என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து குலதெய்வ கோயிலுக்கு போறேன், நான் தான் அங்க பூசாரி, அங்க வந்து கோழி வெட்டணும் அப்படின்னாரு. என்னது கோழி வெட்டுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா நான் சாப்பிட மாட்டேன். டேய் நீ சாப்பிடல, நீ அது சாப்பிட்டே போயிடலாம். இப்ப வெட்டுறாங்க, அதை அவர் சாப்பிட்டே போயிடலாம்ல.
ஆ ஆ வெட்டுவாராம சாப்பிட மாட்டோம்.
வெட்டுவாராமா, நான் சாப்பிட மாட்டாராமா. நான் வெஜிடேரியனு, ஆனா நான் கோழி வெட்டுவேன் கோயிலுக்கு படையலுக்கு பலி கொடுக்கறதுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு.
ஓ சே ஆ
அதுக்கு நீ சாப்பிட்டே போயிடலாம், எதுக்கு நீ வந்து நீ எதுக்கு வெட்டணும், நீ அதுக்கு வந்து சாப்பிடலாம், அவ்வளவுதான். அது ரெண்டுமே ஒண்ணுதான், நீ சாப்பிட்டாலும் ஒண்ணுதான், வெட்டுறது ஒண்ணுதான்.
என்ன இப்படி புரிதல் இல்லாமல் போயிட்டு இருக்குது? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
சரி, எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு.
கஷ்டமா இருக்குது இல்லப்பா.
ஆமா, புரிதல் இல்ல.
உண்மையை ஈஸி. ஒரு உயிர் மேலே நம்ம கருணை கொண்டு வர ரொம்ப வீட்டில் உட்காந்துட்டே பண்ணலாம்.
எங்கேயுமே போக தேவையில்ல.
வள்ளலார் சொன்ன கருணையை நீ எங்கேயுமே போக தேவையில்லை.
ஆமா,
எல்லா மக்களும் அதான் ஒரே வார்த்தை முடிச்சிட்டார்ல, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குகன்னு சொன்னாலே போதுமே.
இன்புற்று வாழ்க. ஆமா,
நீ உட்காந்துட்டு நீ ஒன்றுமே பண்ணாத சொன்ன மாதிரி இல்லையா?
பண்ண தேவையில்ல. ஆமா.
எதுவுமே நீ செய்ய தேவையில்லை.
ம். ஆமா,
கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குன்னு நீ வேண்டிட்டு உட்காந்தாலே போதும்டா.
போதும்.
நீ ஒன்றும் ஒன்று சொத்தை விற்க வேண்டாம், சொகத்தையும் விற்க வேண்டாம், அழகு குத்த வேண்டாம், நெருப்பில் கொண்டத்தில் இறங்க வேண்டாம், பெரிய தேர் இழுக்க வேண்டாம்.
பெரிய தேர் இழுக்க வேண்டாம்.
அடடடா அருமை அருமை, சூப்பர் சூப்பர்.
ஆமா, விரதம் இருக்க வேணாம்.
விரதம் இருக்க வேண்டாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன் அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்துட்டு அப்புறம் அடுத்த நாளைக்கு எடுத்துடுறாங்க அதை அப்படியே.
அப்புறம் இன்னும் நிறைய சாமான் வாங்கி போய் நீ அபிஷேகம் பண்ண வேண்டாம். பிற உயிருக்கு ஒரு இத்தினூண்டு பால் ஊற்று இல்லையா?
ம்.
ஒரு எறும்புக்கு ஒரு அரிசி போடு.
ம்.
அட அதுவும் கூட அரிசியும் கூட கேட்கல. போகும்போது ஜாக்கிரதையாக போங்க.
நாம் மிதிக்காம கொள்ளாம என்ன பாவம் பண்ணாங்கன்னு கடைசியில் அழுவாங்க.
அது மிதி.
என்ன பாவம் பண்ண எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருது, பக்கத்துல எல்லா வேலையும் பண்ணி விட்டுறது, அப்புறம் என்ன பாவம் பண்ணேன்னு கேட்க வேண்டியது.
ஆ ஆமாம் சார். ஓ சரி நட போகலாம்.
ம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருக்கருணை அருட்பெ.